Hello teachers teachers எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, பணி நியமன காலதாமதம் ஏன்? உச்சநீதிமன்றத்தில் வந்து வழக்கு இருக்குது. அந்த வழக்கு முடிவுக்கு வந்தால் தான் ஆசிரியர் எல்லாருக்கும் பணி நியமனம் பண்ணுவாங்க. அது அக்டோபர் பதினஞ்சு அந்த வழக்கு விசாரணைக்கு வருது. அதுக்கப்புறமா தான் teachers எல்லாருக்கும் ஒரு நல்ல முடிவு எட்டும். அது நம்ம அமைச்சரே சொல்கிறாங்க, கேளுங்க. மறக்காமல் நம்ம சேனலை subcribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
Vacancy ரொம்ப குறைச்சி காட்டுறாங்க அரசாங்கத்துல. அது ஒரிஜினலா உள்ள வேகன்சியை காமிச்சு எங்களை வேலைக்கு சேர்க்கணும், நாங்க கஷ்டப்படுறோன்றாங்க.
என்னன்னா, நிறைய வந்து நம்முடைய மாண்புமிகு பொருந்திய நீதிமன்றத்துடைய சில கருத்துக்களும் எங்களை நோக்கி வந்து கொண்டுதான் இருக்கு. திடீர்னு பார்த்தீங்கன்னா பிஆர்டிஏ அப்படின்னா நீங்கள் வந்து டெட்டு படிச்சிருக்கணும், டெட்டில் நீங்கள் பாஸ், இப்படி சில அஹ், ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு விதமான கருத்துக்கள். இப்போ இங்கே சொல்லும்போது கூட ஒரு விதமான கோரிக்கை வச்சிருக்காங்க. என்னன்னா, ப்ரொமோஷன் ரிலேட்டடாக ஒரு கோரிக்கை. அந்த ப்ரொமோஷன் ரிலேட்டடாக கோரிக்கை இப்போ நம்முடைய உச்சநீதிமன்றத்தில் இருக்கின்றது. அது அக்டோபர் பதினஞ்சாம் தேதி அன்றைக்கு ஒரு நல்ல செய்தி வரும் என்று காத்து கொண்டிருக்கின்றோம். இந்த அக்டோபர் பதினஞ்சு நல்ல செய்தி அப்படி வரும் பொழுது, இப்போ நீங்கள் கேட்குறீங்க பார்த்தீங்கன்னா, அந்த எல்லா கேள்விக்குமான தொண்ணூறு சதவீதமான பிரச்சனைகள் தீர்வு காணப்படும் என்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை எப்படி நம்முடைய ஆசிரியர் பெருமக்கள் இருக்கின்றதோ அதே போன்று துறையை சார்ந்திருக்கிற எங்களுக்கும் இருக்கின்றது என்பதை எம்இஸ்ல பதிவேற்றம் பண்றது சிரமம்.
சார், அரசு ஊழியர்கள். சார்,
வழி விடுங்க சார்.